ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஊரில் செம மழை பெய்யுது. காலையிலேருந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. நைட்டெல்லாம் ஒரே அனல், தூங்கவே முடியல. வேர்த்து ஊற்றி ஊற்றி வந்தது. காலையில் எழுந்து பார்க்குறேன் மழை பெய்யுது. ஃபுல்லாக ரோடெல்லாம் ஒரே ஈரமாக இருக்குது. சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. நான் மழை காட்டுறேன் இருங்க. பார்த்தீங்களா, இன்னும் தூறல் போட்டுக்கிட்டு தான் இருக்குது. உங்கள் ஊரில் எங்கே எங்கெல்லாம் மழை பெஞ்சதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் தண்ணி நிற்கிற அளவுக்கு மழை பெஞ்சிடுச்சு. நாய் வேறு ஓடுது. நம்ம வீட்டு ஆள் என்ன பண்ணுறாரு பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், காலையிலே வந்து பழைய கஞ்சியும் தயிரும் ஊற்றி சாப்பிட்றாரு ஊறுகாய் வச்சுக்கின்னு. என்ன மாமா கஞ்சி எப்படி இருக்குது? ஆ,
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லையா? அது வேறு ஒன்றும் இல்லை, காலையிலே மழை பெய்யும்போது சூடாக எதனா செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் பழைய சாதம் இருக்குது, அது அப்புறம் வீணாயிடும், அதை சாப்பிடு மாமான்னு சொன்னேன். அதனால் கொஞ்சம் கோவம். இங்கே பாருங்கள், மழை பெஞ்சதுன்னா இந்த இடத்தெல்லாம் நம்ம வீட்டில் ஆறு மாதிரி போவோம், வெள்ளம் போகிற மாதிரி தண்ணி இருக்கும். ஆனால் இப்போ மழை கம்மியாக பெய்யறதால தண்ணி இல்லை, வெளியில் ஓடிடுது. ஆனால் நிறைய மழை பெஞ்சதுன்னா தாங்காது. கம்மியாக மழை பெய்கிற வரைக்கும் நம்மளுக்கு நல்லது. மழை அதிகமாக வந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதேமாரி மழை பெய்ய ஆரம்பித்தாலே போதும், நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு எங்கள் மாமியார் ஒரு ஸ்நாக்ஸ் செய்வாங்க. அது வந்து எனக்கெல்லாம் தெரியாது அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஆனால் அவங்க எதனா ஒன்று செஞ்சுருவாங்க. இருக்கிறத வச்சு எதனா ஒன்று செய்வாங்க. இப்போ கூட ஏதோ ஒன்று செஞ்சுன்னு தான் இருக்கிறாங்க. இருங்க காட்டுறேன். அடுப்பில் ஏதோ வெந்துக்கிட்டு இருக்குது. இது எடுக்க வேறு சூடாக இருக்கும் போல். இங்கே பாருங்க, இது வந்து என்னதுன்னா காராமணி. காராமணியை வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கிறாங்க. தண்ணியே இல்லாத இருக்குது மாமா. இதில் தண்ணி எடுத்துகிட்டு வாயா. காராமணியை தண்ணி ஊற்றி வேக வச்சு இதை வந்து இடித்து இதில் வந்து வெல்லம் போட்டு லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க. அது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகேவா?
ஊற்றுங்க ஊற்றுங்க.
ஓகே
ஓகே, போதும் போதும் போதும். நம்ம மூடி வச்சுட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிடலாம்.
இதில் என்ன இருக்குது? இதில் வந்து புளிச்சக்கீரையை வந்து நான் நைட்டே செஞ்சிட்டேன். ஆனால் அந்த ரெசிபி உங்ககிட்ட காட்டலை. ஏன்னா புளிச்சக்கீரை செய்யும்போது நான் கடையில் ஜாமான் கொடுத்துன்னு அடுப்புக்கும் கடைக்கும் நடந்துக்கினே செஞ்சேன்னா அதனால் வந்து ரெசிபி வீடியோ எடுக்கலை. இன்னொரு நாள் புளிச்சக்கீரை வாங்கி செய்யும்போது உங்களுக்கு அது எப்படி செஞ்சேன்னு காட்டுறேன். அது எதுவும் பண்ணலை, கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம கீரை ஆஞ்சி வச்சிருந்தோம்ல அதை அலசி வாணலில் போட்டு வதக்கிடுங்க. வதக்கி தனியாக எடுத்து ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு மறுபடியும் அந்த வாணல்லே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. பூண்டு ஒரு 2-3 பூண்டு உரித்து போட்டுக்குங்க. ஒரு 10 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்குங்க. கிள்ளி போட்டு அதை தாளித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய் இருக்கும் பாருங்கள், அதுலேயே வந்துட்டு கொஞ்சமாக மிளகு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி மறுபடியும் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டேன். அவ்வளோதான். அது ஆனால் டைம் இருந்ததுன்னா நம்ம வந்து சட்டிலே கடைஞ்சிருக்கலாம். டைம் இல்லாததால் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து தாளித்து வச்சாச்சு. இது நீங்கள் ஒரு வாரம் வந்து கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். சாப்பிடும்போது மட்டும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்குங்க. தாளித்து சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும் புளிச்சக்கீரை கடையல். சாப்பிடும்போது காட்டுறேன் உங்களுக்கு.
நம்ம கிண்ட ஆரம்பிச்சிட்டியா?
கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். வறுத்து வறுத்து தண்ணி ஊற்றி வேக வச்சு அதை எடுத்து துவைச்சி வெல்லம் போட்டு சாப்பிட்ணும்.
ஆ. ம். ம். சரி சரி. என்ன பண்ணுற லட்சியம்?
தட்டில் தண்ணி ஊற்றி வைக்கிறேன் மாமா.
ஏன் தட்டில் வெறும் தட்டில் தண்ணி ஊற்றி வைக்கிற?
சாப்பாடு வடித்து வச்சிருக்கிறேன்.
ஆ.
நம்ம வீட்டில் அப்படியே வச்சோம்னு வச்சுக்க, சாப்பாடு ஃபுல்லாக எறும்பு ஏறிடும்.
ஆ.
அதனால் தண்ணி ஊற்றி தட்டில் வச்சு அதில் அந்த குண்டான தூக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்க, நைட்டு வரைக்கும் இருந்தால் கூட சாப்பாடு கெட்டும் போகாது, எறும்பும் ஏறாது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
உன்கிட்ட வந்தது தான் அதெல்லாம்.
இது என்ன இது சேமியா கிண்டுறீங்க? எனக்கு மட்டும் கஞ்சி, உங்களுக்கு மட்டும் சேமியாவா?
இல்லை மாமா, எனக்கு இல்லை, பாப்பா கேட்டது அதனால கிண்டுறேன்.
ஆ. உள்ள ஜாலியாக கத்தின்னு விளையாண்டு கிடக்குறாங்க. என்ன பண்ணுற? சேமியா கிண்டுனா இப்போ என்ன பண்ணுற?
காராமணி வேக வச்சாங்கல்ல, அது உரல்ல போட்டு குத்துவாங்க.
ஆ. ஆ.
மழை பெய்யறதால உரல் ஃபுல்லாக தண்ணி நிற்கிது, அதில் போட்டு குத்த முடியாதுன்றதால சரி மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி கொடுமான்னாங்க. இப்போ அதை தான் அரைக்க போகிறோம்.
3.
இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். இன்னும் ஒன்று உரல்ல போட்டு குத்தினா அது ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். குத்த முடியாத பட்சத்தில் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும்.
வெல்லத்தை இடித்து வச்சு அதில் போடணுமா?
வெல்லத்தை இடிச்சு அதில் போட்டு பிசைஞ்சு.
என்ன லட்சியம் இதெல்லாம்?
ஆமாம்மா, சேமியா இது.
எனக்கு கஞ்சி போட்டு கொடுத்துட்டு நீங்கள் மட்டும் சேமியா சாப்பிட்றீங்க.
கஞ்சி வந்து நல்லது மாமா, ஹெல்தி ரொம்ப. அது வந்து அதனால தான் உனக்கு கொடுத்தான். சரி பசிக்குதேன்ட்டு நாங்கள் கொஞ்சமாக சேமியா கிண்டி சாப்பிட்றோம் மாமா.
ஐயோ, எப்படி தான் இதுமாரி இந்த பாவமாக மூஞ்சி வச்சுக்கினேன்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்ற, கொஞ்சமாக சாப்பிட்றேன்ட்டு அங்கே பாரு.
சூப்பராக இருக்குது மாமா.
அடி வாவி.
இந்த நீ ஒரு ரூபா வாங்கிட்டு பாவம். நீங்கள் பார்க்க வச்சு சாப்பிட்டா எங்களுக்கு வயிறு வலிக்கும்.
அதனால்
இந்தா இந்தா சாப்பிட்டு.
நல்லா இருக்குது. ம்.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்காமா? நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிக்குதா? காருதான் மிளகாவே போடல, காருதுன்னு சொல்லுது பத்தியா உன் பொண்ணு.
சாப்பிட்லாமா? இப்போ ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி கிண்டுறாங்க.
கிண்டியாச்சு.
கிண்டி எடுத்தது உருண்டை பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட வேண்டியதான். என்னம்மா வீடியோ எடுக்கிறத பார்க்குறியா? ஆயா பாரு சூப்பராக செய்கிறாங்க பத்தியா? இல்லை அதுதான் ஆயா தான் அவங்க. அவங்களும் ஆயா தான். கிளறி முடித்த உடனே அப்படியே ஒரு ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுடுவாங்க தனியாக. ஆயா உருண்டை பிடிக்கிறாங்க பாரு. ஆ தட்டில் அழகாக உருண்டை பிடிச்சி வச்சு சாப்பிட வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். இது வந்து மழை டைமுக்கான ஸ்நாக்ஸு. இது எப்பயுமே ரெடி பண்ணி சாப்பிடுவோம் நாங்கள். மழை ஆரம்பித்தாலுமே போதும், எங்கள் அம்மா இது போல் எதனா ஒன்று பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். 1 2 3.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழையில் இன்றைக்கி காலை பொழுது எங்களுக்கு இப்படி தான் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு எப்படி போகுதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் partha lachu vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.